மழையில் ஃபோன் நெஞ்சிச்சுன்னா என்ன பண்ணக்கூடாது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
உங்களோட மொபைலோட பேட்டரியை சார்ஜர் சல்லுன்னு இறங்கிடுது. நீங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போட்டு கூட இறங்கிடுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது எதனால தெரியுங்களா?
தெரியவே தெரியாது சார்.
அடிக்கடிக்கு மொபைல் ஹேங் ஆகுது, இல்லை ஃபோன் பேசினா ஹீட் ஆகுது, அது எதனால தெரியுங்களா?
சத்தியமா தெரியாது சார்.
மழையில் ஃபோன் நெஞ்சிச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்.
ஓ, அப்படியா விஷயம்.
அது பெரிய நல்லா அது டவல் எடுத்து நல்லா உதறிட்டு அஞ்சு மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபோன் சேஃப் இருக்கும். அதுவும் விட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஃபோனு டெட் அவுட் சான்ஸ் இருக்குது. ஏன்னா உள்ள ஐசிலெல்லாம் வாட்டர் போயிடும். வாட்டர் போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபோன் டெட் ஆகிடும்.
Bye bye, tata, good bye, गया।
உங்களோட மொபைலோட பேட்டரியை நீங்கள் சார்ஜர் சல்லுன்னு இறங்கிடுது, நீங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போட்டு கூட இறங்கிடுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது எதனாலங்கன்னா நீங்கள் வந்து சார்ஜ் போடுறீங்க, அடாப்டர் மாற்றி மாற்றி போடுறீங்க. அது மொபைலோட அடாப்டரே போடணும். அடாப்டர் போயிடுச்சுன்னா கூட நீங்கள் இந்த அடாப்டர் எடுத்துன்னு போயிட்டு இதே எவ்வளோ வாட்ஸ் எவ்வளோ ஆம்ஸ் அதை பார்த்து நீங்கள் கடையில் கேட்டு வாங்கிக்கலாம். வாங்கி இதே மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் பேட்ரி வந்து கரெக்டாக இருக்கும், நிற்கும். நிறையா பேர் அதான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
அடிக்கடிக்கு மொபைல் ஹேங் ஆகுது, இல்லை ஃபோன் பேசினா ஹீட் ஆகுது, அது எதனால தெரியுங்களா?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
எனக்கு மட்டும்தான் தெரியும்.
நீங்கள் வச்சிருக்கிற ஆப்ஸ் ஆப்ஸ்னால அது ரன்னிங் ஆகும் பின்னாடி. அது ரன்னிங் ஆக ஆக உங்களுக்கு வந்து ஹீட் ஆகும். அதில் கம்பெனி வந்து ஏற்கனவே ஆப்ஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கும் மேலே எக்ஸ்ட்ரா ஆப்ஸ் எல்லாம் அதிகமாக இறக்கிட்டு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹீட் ஆகுது ஹேங் ஆகுதுன்னா அப்படி தான் ஆகும். ஏன்னா அந்த ரேம் பொறுத்து இருக்குது உங்கள் இது மொபைலில். கம்பெனிக்காரங்க வந்து அதில் கொடுத்துருக்காங்க ஆப்ஸு. நீங்கள் அதே கொஞ்சம் ரெண்டு மூணு ஆப்ஸு உங்களுக்கு தேவைப்பட்ட ஆப்ஸ் இறக்கிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஷாப்பில் எல்லா மொபைல் மாடல்ஸும் சர்வீஸ் பார்த்து கொடுக்குறோம் வித்தின் ஒன் ஹவரில். நம்ம கடை பேர் வந்து எம்ஏஹெச்என் mobile service சென்டர். நம்ம ஷாப் எங்கே இருக்குது தெரியுங்களா? அண்ணா சிலை அருகிலே இருக்குது. நீங்கள் வாங்க, நம்ம ஷாப்பில் சர்வீஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாகவே இருக்கும்.